Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4ல் இருக்கக்கூடிய உரைநடை மற்றும் கதை பகுதியில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tnpsc, tntet போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவை வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்துறை கல்வி. மனிதன் விலங்கிலிருந்து மாறுபட்டு நிற்பதற்கு காரணம் எதுன்னா கல்வி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எதுன்னா கல்வி. கல்வி பயிற்சிக்கு உரிய பருவம் எதுன்னா இளமை பருவம். இளமையில் கல் என்பது ஒரு முதுமொழி. ஏட்டு கல்வியுடன் நாம் எதை பெற வேண்டும்? தொழிற்கல்வி. ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்? விஜயலட்சுமி பண்டிட். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று என்று கல்வியை பற்றி கூறியவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். தாய்மொழி வாயிலாக கல்வி பெறுதல் சிறப்பு என்று கூறியவர் யாருன்னா திருவிக்க. தமிழை வளர்க்கும் முறையில் எதை கலப்பு கொள்வது என்று திருவிக்க கூறுகிறார்? பிறமொழி அறிவு கலை நூல்களை தமிழில் மொழிபெயர்த்து தாய்மொழிக்கு ஆக்கம் தேடுதல். கலப்பில் வளர்ச்சி உண்டு என்பது இயற்கை நுட்பம். வாழ்விற்கு உரிய இன்பத்துறைகளுள் டேஸ் ஒன்று எதுனா காவிய இன்பம். இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை சொல்லலாம்னா பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் எதுனா கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் எதுனா திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் எதெல்லாம்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை தவம் எதுனா சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் எதுனா கம்பராமாயணம். இயற்கை அன்பு எந்த நூல்னா பெரிய புராணம். இயற்கை இறையுறையுள் எதுனா தேவார திருவாசக திருவாய்மொழிகள். தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ என்று கூறியவர் யார்னா திருவிக்க. இயற்கை கோலத்தை எழுத்தோவியத்தில் இறக்கிய சங்ககால புலவர்கள் யாரெல்லாம்னா இளங்கோ, திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி பலர் கெட்டாதென்னும் வீடன்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்று கூறியவர் யார்னா குலோத்துங்கன். திருவிக்க என்பதன் விரிவாக்கம் எதுனா திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார். திருவிக்க ஒரு சிறந்த மேடை பேச்சாளர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்னா Thiruvika. This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Thiruvika இயற்றிய நூல்கள் எதெல்லாம்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. திருவிக அவர்கள் கூறிய பல்துறை கல்வி முறைகள் எதெல்லாம்னா ஏட்டுக்கல்வி, தாய்மொழி கல்வி, தமிழ் வழி கல்வி, காப்பிய கல்வி, இயற்கை கல்வி, இசை கல்வி, நாடக கல்வி, அறிவியல் கல்வி. புக் பேக் கொஸ்டின், அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எதுனா கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் எதுனா இளமை. இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. தொழிலில் நுழைவதற்கு. கலப்பில் டேஸ் உண்டென்பது இயற்கை நுட்பம், வளர்ச்சி உண்டென்பது. புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழுக்கம்பு போன்றது அறிவியல். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் தலையாயது டேஸ் இன்பம் ஆகும், காவிய இன்பம். பொறுத்துக. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம். அடுத்து கதை பகுதி ஆன்ற குடிப்பிறத்தல். சிறுகதை ஆசிரியர்களுள் ஒருவர் யாருன்னா பி. ச. குப்புசாமி. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் யாருன்னா பி. ச. குப்புசாமி. ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகியவர் யாருன்னா பி. ச. குப்புசாமி. பி. ச. குப்புசாமி எழுதிய நூல் எதுனா ஜெயகாந்தனோடு பல்லாண்டு. ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா பி. ச. குப்புசாமி. ஆன்ற குடிப்பிறத்தல் கதையில் வரும் திருக்குறள் எதுனா அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள் அன்புடையவர்களாக இருப்பதும் சிறந்த குடியில் பிறந்திருப்பதும் பண்புடைமை என்று சொல்லப்படும். இக்கதையில் பள்ளி ஆசிரியரின் எந்த பொருள் திருடு போனது? வெள்ளை வேட்டி. ஆசிரியரின் வேட்டியை திருடியது யார்? சிகாமணி. சிகாமணியின் மகன் சகாதேவன், அதாவது 4ஆம் வகுப்பு மாணவன். ஆசிரியரின் வேட்டியை திருப்பி கொண்டு வந்து தந்தவன் யார்? கிருஷ்ணமூர்த்தி. ஆன்ற குடி பிறத்தல் என்பதற்கு ஆசிரியர் கூறிய பொருள் சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.